வழியாக வந்து பார்த்திங்கன்னா பரோட்டாலாம் வந்து கேட்க நான் கொடுத்துட்டு வந்துட்டேங்க. இப்போ மிச்சம் இருக்கிற பரோட்டா இதுதான். ஒரு எட்டு பரோட்டா ஒம்பது பரோட்டா அப்படி தான் இருக்குது. கொடுத்துட்டேன். கோதுமை பரோட்டா லைக் பண்ணி வாங்கினாங்க. கோதுமை பரோட்டா வந்து நம்மள்ட்ட இல்லாதனால நெக்ஸ்ட்டு ஸ்டாக் வந்து கொஞ்சம் கோதுமை பரோட்டா அதிகமாக எடுக்கணும். நிறைய வந்து இந்த இடத்துல வந்து நம்ம கவர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பரோட்டா வந்து முடிஞ்ச வரைக்கும் ஒரு அஞ்சாறு பேக்கெட் வந்து சேல் பண்ணியாச்சு. நம்ம நேற்றே வந்து ஒரு மூணு பேக்கெட் வந்து பக்கத்தில் வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறமா நம்ம கடைக்கு ஒரு மூணு பேக்கெட் வாங்கி நம்ம கடையில் பரோட்டா போட்டோம். மிச்சம் ஒரு அஞ்சு பரோட்டா நம்ம வந்து சேல் பண்ணிட்டோம். சேல் பண்ணிவிட்டு பேலன்ஸ் இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி கடைக்கு எடுத்துகிட்டு போகணும். அதுக்கப்புறம் இப்போ தான் வந்தேன். வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா டீ குடிக்க போகிறேன். டீ குடிச்சிட்டு அப்படியே பரோட்டா வந்து அந்த பிளேஸ்லலாம் கொடுத்துட்டு அப்படியே நான் வந்து கடத்தெருவுக்கு போயிட்டு வந்துட்டேங்க. இன்றைக்கி வந்து நமக்கு கடை போடுறதுக்கு என்ன பொருட்கள் வேணுமோ அதுதான் வாங்கியிருக்கேன். காய்கறி வாங்கியிருக்கேன். மல்லிகை ஜாமான் இதில் இருக்குதுங்க. இதுக்கப்புறமா டீ குடிச்சிட்டு நம்ம போயிட்டு வேலை பார்க்கணும். சமையல் தான் செய்ய போகிறேன். என்ன சமைக்கிறதுன்னு தெரியல. ரைஸ் வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். முள்ளங்கி இருக்குது. சாம்பார் வச்சுட்டு ஏதாவது உருளைக்கிழங்கு ஏதாவது வறுக்கலான் இருக்கேன். பார்க்கலாம் என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. அதுக்கப்புறமா பார்க்கலாம். பரோட்டா வந்து நான் பரோட்டா சுட்டு ஒரு வீடியோ வந்து நான் உங்களுக்கு போடுறேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள்.